வணக்கம். கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. 7 தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோஇன் பண்ணாங்க. அப்படி நேரோஇன் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து, ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமாக 3 அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க விவரம் வந்து Satish alias Karuppusamy, Guna alias Thavasi, Karthi alias Kaleeswaran. இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் 2 பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்கே ஒரு 15 வருஷமாக இருக்காங்க. தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயூரணி சார்ந்தவர். இங்கேயும் ஒரு 10-15 இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க. இந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு 4-5 கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்குது. கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்குது. துடியலூர் பீளமேடில் சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்குது. கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெஃப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு 30 டேஸாக வந்து வெளியே இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. கேள்வி கேட்குறது ஒவ்வொருத்தராக கேள்வி.
சார், இப்போ இவங்க ஏதோ என்ன பின்னணி உள்ளவங்க சார்? இவங்க என்ன பின்னணி உள்ளவங்க?
குற்றம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. 457 380, அதாவது வந்து கண்ணக்களவு பை நைட்டு, அது மாதிரி 380 வெஹிக்கிள் தெஃப்ட், அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்குது.
சம்பவம் நடந்த அன்னைக்கு எங்க இருந்து வந்தாங்க, என்ன நடந்தது சார்?
அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து, இருகூரில் வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.
இருகூர் யார் இருக்காங்க? இருகூர்
இருகூர் அவங்க இப்போ இந்த ஆமாம் 3 பேருமே அங்கே தான் இருக்காங்க.
அன்மேரிடா சார்? 3 பேரும் அன்மேரிடா சார்?
3 பேரில் அன்மேரிடு தான்.
சார் என்ன ஏஜ் சார் 3 பேருக்கும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு 30, குணா அலைஸ் தவசி வயசு 20, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு 21.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அது இப்போ டைவல்ட் பண்ண முடியாது.
இவங்க பெயில இருந்தாங்களா சார்?
என்னங்க?
3 பேர் வேற வழக்குல தான் பெயில இருந்தாங்க.
பெயிலில் இருந்தாங்க. அந்த சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
சார், இவங்க 3 பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணு தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமா நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
ரெகுலரா அவங்க பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க?
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
எப்படி சார் ஆயுதம் கிடைச்சதா உங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுலாம் அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க கையில வச்சிருந்திருக்காங்க. ஆக்சுவலா கோவில்பாளையத்துல ஒரு வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு 2 வீலரை எடுத்துட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக கோவில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சிருந்திருக்காங்க.
இவங்க தான் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க?
அது 2-3 சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட 200-300 சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
விக்டிம் கன்ஃபார்ம்
சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார்? இது
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது. ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம். நடத்தல இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
எதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார்?
தொடர் குற்றத்தில் ஈடுபட்டதுனால இவங்க மேல கூட்டா சேர்ந்து வாய்ப்பு இருக்குமா சார்?
என்னென்ன ஆதாரங்கள் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார் கண்டுபிடிக்கிறதுக்கு?
என்ன சார் நெக்ஸ்ட் மூவ்?
அது அடுத்த ஸ்டெப்பில் இருக்கும்.
சார், இவங்க அந்த பிளேஸ்க்கு எதேச்சியா போறாங்களா இல்ல இந்த மாதிரி கப்பல் இருப்பாங்கன்னு சர்ச் பண்ணி தான் அவங்க இது பண்றாங்களா சார்?
இல்லை, இவருக்கு வந்து இந்த கருப்புசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு. எம்ஓ இருந்திருக்குன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸ் 392 போட்டிருக்காங்க, ராபரி கேஸு. ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இந்த ஒரு வண்டி நிற்கிது, யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்திருக்கு அவங்களுக்கு.
சார், 3 பேருக்கு மேலேயுமே
என்னங்க? ஆமாம், 3 பேருக்கு மேலுமே கேங் ரேப் போட்டிருக்கோம்.
என்னென்ன செக்ஷன் சார்?
என்னங்க?
இப்போ எப்படி இருக்காங்க சார் அந்த அவங்க ரெண்டு பேரும்?
செக்ஷன் சொல்லுங்க சார். செக்ஷன்
செக்ஷன்ஸ் வந்து 296B, 118, 324, 140, 309 plus 80 gang rape.
இப்போ எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்ட?
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
சார், இப்போ சுடப்பட்டவங்களுக்கு ரெண்டு கால்லையும் அது பண்ணிருக்காங்களா? யாருக்கு என்ன எப்படி சார்?
அது வந்து அந்த கருப்பசாமி அண்ட் தவசிக்கு 2 கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பாஞ்சிருக்கு.
சார், ஆல்ரெடி பல்வேறு குற்ற வழக்குல ஈடுபட்டவங்க சொல்றீங்க. அவங்களை எதையும் நம்ம போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில் மானிட்டர் பண்ணுவோம்.
அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. என்னங்க, இவங்க அங்கங்கே கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க, மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தால் லேத் ஒர்க் போகிறாங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன்னு நம்மளால சொல்ல முடியல.
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
என்னங்க,
எத்தனை மணிக்கு அவர் வந்து செக்யூர் பண்றோம்?
நேற்று நைட்டு வந்து அரௌண்ட் 10:45 to 11 இந்த சம்பவம் நடக்குது.
காதலன் குற்றம் இல்லையா சார்? இவன் தான் அந்த இருட்டை கூட்டு போறான், அவன் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க,
காதலன் நண்பர் அரிவாள் விட்டாங்க.
அவங்க கேஷுவலா இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
சார், அந்த கோவில்பாளையத்துல அந்த எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த டூ வீலர் காணாம போனது, அது எப்ப போட்டது சார்?
அது டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க செக் பண்ணி சொல்லுங்க.
இவங்க மேல எதுவும் ரேப் கேஸ் எதுவும் இருக்கா சார்? இந்த 3 பேர்ல
இல்ல, இதுக்கு முன்னாடி இவங்க மேல இந்த ஹர்ட் கேஸ், ஒரு மர்டர் கேஸ், தெஃப்ட் கேஸ், இந்த மாதிரி கேசஸ் தான் இருக்கு.
3 பேரும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அஃபென்ஸும் 3 பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க.
என்னங்க,
3 பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு டைம் இந்த அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸா இருக்காங்க. இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போ ஒரு 15-21 மந்த்துக்குள்ளதான் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு பையனா இருக்காங்க.
சார், இந்த 3 பேர் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்றோம்? ஏதாவது கைரேகை
சொல்ல முதல்ல என்ன சொல்லுங்க சார்.
அந்த தேர்டு தவசி அலைஸ் குணா வந்து ஒரு 15-20 டேஸா அவரோட பழக்கமா இருக்காங்க. அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவா கூட இருக்காங்க.
குண்டாஸ்
ஃபர்தர் ப்ராசஸ் கண்டிப்பா இருக்கும்.
சார், இந்த 3 பேரை
சார், இந்த மாதிரி ஐசோலேட்டட் பிளேசஸ் வந்து சிட்டிக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியா எப்படி மானிட்டர் பண்ண போறோம்?
நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சிட்டியில வந்து 59 பேட்ரோல் பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. 25 பேட்ரோல்ஸ், 4 வீலர் பேட்ரோல்ஸ் இருக்கு. அதில் எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு GPS fix பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு 10:40 கிட்ட நடந்திருக்கு.
சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் தான் சார், இல்ல வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் பயன்படுத்திருக்காங்க?
மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.
சார், இந்த 3 பேரை எப்படி ஃபிக்ஸ் பண்றோம் சார்? ஏதாவது இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது மேட்ச் பண்ணணுமா?
இல்லை, அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து சில பிரைவேட் இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு. அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்சஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அதை வச்சு இவங்க 3 பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்றோம்.
சார், முந்தா நாள் சம்பவத்துக்கு அப்புறமா எங்க போறாங்க அவங்க? ஏன்னா நேத்து 10 மணி வரைக்கும் எங்க இருந்தாங்க சார்?
அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க. நேராக வந்து நம்ம சத்தி ரோடு, கணபதி அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீட்டெயில்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மள்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொக்கேஷன் அவங்க சொல்றது கராபரேட் பண்ண முடியும்.
வேற யாராவது உதவி செஞ்சிருக்காங்களா?
யாராவது உதவி செஞ்சிருக்காங்களா?
என்னங்க?
இவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணிருக்காங்களா?
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்போதைக்கு நமக்கு
ஏதாவது கூலிப்படையோட தொடர்புடைய நபர்களா இவங்க?
கூலிப்படையோட தொடர்புடைய நபர்களாக இப்போதைக்கு தெரியல. பட் இப்போ தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் கஸ்டடியில் இன்டராகேஷன் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம விசாரிக்கணும்.
சம்பவம் நடந்த இடத்துல பாதுகாப்பு இல்ல, ரோந்து பணி இல்ல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு சார் அந்த இடத்துல.
அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். அங்கே பீளமேடை பொறுத்த வரைக்கும் 4 4 1 5 பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் 2 பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிகோணம்பாளையம் போகிற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவாக வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம். வித் சைரனோட கவர் பண்ண சொல்லியிருக்கோம்.
சம்பவம் நடந்தது பக்கத்துல சார்
சம்பவம் நடந்திருக்கு. அந்த இடத்துல எந்த விதமான சிசிடிவி அதை சுற்றி எங்கேயுமே இல்லையா சார்?
இது மூலமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட்டு. நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க. பட் இஷ்யூ என்னன்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல. பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணால் கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், அந்த இடத்துல சட்டவிரோதமா மது விற்பனை நடப்பதா ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அது ஏன் காவல்துறை தடுக்காம?
அந்த இடத்துல வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக்கு ஒரு பார் இருந்திருக்கு. அதை வந்து ஆல்ரெடி 2 இயர்ஸ் பேக்கு அங்கே இந்த மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மற்றதும் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க.
3 பேர் மேலேயும் மர்டர் சார்ஜஸ் இருக்காங்க சார்.
2 பேர் மேலேயும் மர்டர் சார்ஜஸ் இருக்கு.
சார், இந்த 3 பேர் வீடு அந்த தங்கியிருந்த வீடு ஏதாவது சோதனை பண்ணிருக்கீங்களா சார்?
இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க.
சரி சார், அந்த பொண்ணு வந்து தங்கி இருந்தது வந்துட்டு தனியார் விடுதிங்களா சார்?
ஆமா, தனியார் விடுதியில இருக்காங்க.
தனியார் விடுதி கட்டுப்பாடு.
வெப்பன் என்ன, அரிவாளா கத்தியா?
அருவாள் வச்சிருக்காங்க. இன்னொருத்தர் ஒரு கத்தி சைஸ்ல இன்னொரு வெப்பனும் வச்சிருக்காங்க.
பாதிக்கப்பட்ட காவலர் எப்படி சார்?
கார் யாருடையது சார்?
என்னங்க?
காயம்பட்ட
மீட்கப்பட்ட கார்.
கார் இந்த கம்ப்ளைனண்டோடது.
காயப்பட்ட காவலர்
சார், அதாவது அந்த சம்பவம் Sir, சம்பவம் நடந்தது 11 மணி.
He is doing fine.
காவல்துறையினர் போயிட்டு அவங்கள மீட்டது 4 மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல.
ப்ராப்ளம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது 10:40க்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து 11:20க்கு கால் பண்ணுறாங்க. 100 கால். 100 கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது 11:35. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் 11:35. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னென்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு, இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
Sir, அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாமல் வந்ததா சொல்றாங்க சார் பொதுமக்கள்.
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குங்க. அது it's
அந்த இடம் யாரோடதுங்க சார்?
என்னங்க?
அந்த அக்கரன்ஸ் நடந்த இடம்.
இந்த we are checking with the revenue authorities. அது சில தனியாரோடதுன்னு சொல்கிறாங்க. பட் அதில் ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் நடந்துட்டு இருக்கறனால அது கிளியராக வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீடைல்ஸ் கேட்டிருக்கோம்.
சார், ஒரு டூ வீலரா அங்க விட்டுட்டு போயிடுறாங்க சார்.
5 மணி நேரம் இடைவெளி இருக்கு.
ஒரு டூ வீலர் அங்க விட்டுட்டு போயிடுறாங்க சார். அங்க இருந்து 3 பேர் வேற எப்படிங்க சார் தப்பிச்சு போறாங்க? வேற எதுவும் வண்டி திருடிட்டு போயிடுறாங்களா, இல்ல வேற யாராச்சும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க?
இல்லை, பை வாக் தான் அவங்க பல இடங்களுக்கு போகிறாங்க.
சார், அவங்க நடக்க வச்சே கூட்டி போனாங்களா இல்ல அந்த டூ வீலர்ல அந்த பொண்ணை அப்டக்ட் பண்றப்ப?
அப்டக்ஷன் வந்து த்ரூ வாக் தான்.
சார், அந்த விக்டிம் பொண்ணும் வந்துட்டு அந்த கூட வந்த பையனும் வந்துட்டு இப்போ எப்படி இருக்காங்க சார்? அவங்க ஹெல்த்
அவர் ஹெல்த் கண்டிஷன் நார்மலாக இருக்குது.
கிரிட்டிக்கல் இல்ல?
கிரிட்டிக்கல் எதுவும் இல்லை. They are under continuous monitoring. Psychological counselling is being given. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம்.
சார், ஃபியூச்சர்ல இது மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு இளைய தலைமுறைக்கு நீங்க என்ன சார் அறிவுரை, எப்படி இருக்கும்னு சொல்றீங்க சார்?
இது தமிழ்நாடு கவர்மெண்ட், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்னுங்கிறத ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லையும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா, இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை எடுத்து கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை 3 டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும், போதும். அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரெக்டாக இங்கே வந்துடும். ஸோ இமிடியேட்டாக எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதனால இமிடியேட்டாக நம்மளால அங்கே அனுப்ப முடியும். நீங்கள் 100 கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மொபைலை வந்து காவலன் உதவி ஆப், காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் 3 தடவை ஷேக் பண்ணாலே போதும். ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும். அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும், கால் இமீடியட்டாக நம்ம கண்ட்ரோலுக்கு இங்கே வந்துடும். உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே வேற, இமீடியட்டாக வந்து போலீஸ் ரஷ் பண்ணிடுவாங்க.
இது தொடர்பா பல்வேறு வதந்திகள் நிறைய நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க.
எவ்வளவு
தவறான தகவல் பரப்புறது, அவங்களுக்கான நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி ஆட்களுக்கு என்ன மாதிரி எச்சரிக்கை விடுக்கிறது?
என்னது?
தவறான தகவல் இது குறித்து சமூக வலைதளத்துல போடுறது, அவங்க ஒரு பர்செப்ஷன் சொல்லி நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி விஷயங்கள் ஈடுபடுறாங்க. அந்த பொண்ணே அந்த இடத்துக்கு போனது தப்புங்கிற மாதிரி எல்லாம் narrative set.
We request people from desisting. அவங்களோட வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணாம இண்டிவிஜுவல்ஸோட ப்ரைவசியை வந்து we have to respect. So இவங்க செஞ்சது ரைட்டா தப்பாங்கிற வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம். This is their freedom, their thing.
சம்பந்தப்பட்ட கல்லூரியில இது சம்பந்தமா விசாரணை எதுவும் பண்றோமா சார்? அந்த முதல்வர்கிட்ட ஏதாச்சும் பேசிருக்கிறோமா?
எல்லார்ட்டையும் இப்போ இன்னைக்கு 2 நாளாக வந்து we are into fixing the accused. Accused has been secured. அவங்க செக்யூர் பண்ணியாச்சு. Now we will go for all other sort of investigation.
இப்போ விக்டிம் வந்து எத்தனை மணிக்கு நம்ம பார்த்தோம் சார்? ஏன்னா அவங்க மறைஞ்சு இருந்தலாம்.
நீங்க வந்து அரௌண்ட் 4 o'clock பார்த்தோம்.
சார், அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுனாங்க? எவ்வளவு நாள் பழகிருந்தாங்க?
அதெல்லாம் not necessary for this thing. அதெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் திங். அதை we can't say in public.
11:30ல இருந்து
கைது செய்யப்பட்ட மூவர் ஏதோ கட்சி அமைப்பை சார்ந்தவங்களா?
எந்த கட்சியிலும் இல்லை இப்போதைக்கு.
சார், 11:30க்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை 4 மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு 5 மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க.
அதான் நடுவுல வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனா பட் அந்த இடத்துலயும் வந்து பிச் டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டா இருக்கு அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம 3 ப்ரெமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும், ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும், தென் நம்மளோட பிஎஸ்ஜியோட பேக்கில் தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டயத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார்னரில் ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியாக இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது.
அந்த அரிவாள் கத்தி எல்லாம் பார்த்து போலீசாரே பயந்துட்டாங்க. அதனாலதான் போலீஸே அந்த தேடுதல் வேட்டை காரணம் அப்படிங்கிறாங்க.
தவறான இன்ஃபர்மேஷன்.
கைது செய்யப்பட்டவங்க என்னென்ன பறிமுதல் செஞ்சீங்க?
என்னங்க?
கைது செய்யப்பட்ட ஏதாவது பறிமுதல் செஞ்சிருக்கீங்களா?
விக்டிமோட ஃபோன் பறிமுதல் செஞ்சிருக்கோம், விக்டிமோட ரிங் பறிமுதல் செஞ்சிருக்கோம். தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸும் பறிமுதல் செஞ்சிருக்கோம்.
அந்த விக்டிம் சார் அவங்களாவே வெளியே வந்தாங்களா இல்ல அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல அந்த இடத்துல அவங்க வந்தாங்களா?
அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இல்ல, அவங்களா தான் வெளியே வந்தாங்க.
சார், போதுமான காவல்துறை எண்ணிக்கை இருக்கா?
குற்றப்பின்னணி உள்ளவங்க இதே போல குற்றப்பின்னணி உள்ளவங்க மீது
குடியரசு துணைத் தலைவர் வரும்போது கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு
இதே போல குற்றப்பின்னணி உள்ளவங்க இதே போல குற்ற பின்னணி உள்ளவங்க மேல ஏதாவது மானிட்டரிங் இருக்குங்களா?
என்னங்க?
நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா, நம்ம குண்டாஸ் ஆக்ட் போடுறோம், ஆக்ட் 51Aல வந்து சிட்டி விட்டு வெளியே அனுப்புகிறோம், ரெவன்யூவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்டு எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்குது. NBWS இருந்தால் NBWS உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ளே போடுறோம். தென் குற்ற பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லையுமே பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். It is under judicial purview now.
அந்த மாதிரி மைதானத்துல வந்து பார்ஸ் நிறைய இருக்குது இல்லீகலா, இதனாலதான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய.
இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அங்கே இருந்த பார் வந்து 2 இயர்ஸ் பேக்கே க்ளோஸ் பண்ணிருக்கு.
சார், இந்த மாதிரி நிறைய ஆபத்தான இடங்கள் சார், இருளான பகுதிகளில் வெளியே லைட் போடுறதுக்கு, சிசிடிவி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணி?
It depends on the owner of the land. அது யார் ஓனர் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ப்ளஸ் அந்த எக்ஸிட் வேஸில் வந்து கேமராஸ் இருக்கிறது. நம்ம இப்போ நம்ம சிட்டியில் கூட 1400 கேமராஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ள அதோட என்ட்ரி எக்ஸிட்டை கவர் பண்ணி நம்மளோட கேமராஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
காவல்துறை எண்ணிக்கை போதுமானதா இருக்கா சார் கோவையில?
ஊர்வலங்களுக்கு அனுமதி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு 40 ஆண்டுகளுக்கு முன்னால போலீஸ் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிருச்சு தமிழ்நாட்டு போலீஸ். தமிழ்நாட்டுல அந்த வழக்கம் இல்ல. நேற்று அனுமதிச்சிருக்கிறீங்க, இது தொடருமா?
நேத்து அவங்க வந்து நேற்று எது அனுமதி வாங்காம நடந்த போராட்டம், அது சம்பந்தமா வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கு.
கட்சிகள் கேட்டா கொடுப்பீங்களா?
சார், நேற்று நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு கோவை மாநகர காவல்துறையுடைய பாதுகாப்பு குறைபாடு தான் அப்படின்னு பாஜகவினுடைய வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினாங்க.
This is not for
ஒரு வழி பாதையில 2 பேர் இருசக்கர வாகனத்தை வந்தாங்க, அவங்கள வந்து பெயில்ல ஸ்டேஷன் பெயில்ல விட்டுட்டீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இது வந்து பொலிட்டிக்கல் பிரஸ் பிரீஃபிங் இல்ல. Whatever efforts we have taken, we have clarity பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். This not a political thing. So related to cases சொல்லுங்க.
சார், இந்த பாதுகாப்புக்காக ஆப்லாம் நீங்க அந்த இன்டிமேஷனுக்காக சொல்லிருந்தீங்க, அது எப்படி பயன்படுத்தணும், என்ன ஒரு அவேர்னஸ் சொன்னீங்கன்னா எப்படி பயன்படுத்தும்?
எவ்வளோ எல்லா இடத்துலையுமே இப்போ போலீஸ் அக்காவும் சரி, போலீஸ் ப்ரோவும் சரி, நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி, எல்லா இடத்துலையும் அந்த ஆப்பை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சார், ஃபைனலா ஒரே கொஸ்டின் சார், ரெண்டு காலையும் சொல்ல வேண்டிய தேவை ஏன்னா ஒரு காலில் சொல்றப்ப அவங்க நடக்க முடியாது.
இது வந்து அந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் நம்மளால டிசைட் பண்ண முடியும். நம்ம இங்க இருந்துட்டு டேபிள்ல உட்காந்துட்டு அதை நம்ம டிசைட் பண்ண முடியும், ஒரு காலா ரெண்டு காலான்னு. அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதான் பண்ணிருப்பாங்க.
காயமடைந்த காவலர் பெயர் என்ன சார்? காயமடைந்த காவலர் பெயர் காயமடைந்த காவலர் பெயர்
என்னங்க? காவல் உதவி ஆப்.
இல்ல சார், ஃப்ரெண்ட் ஆப் அப்படின்ற ஒரு ஆப் மூலியமா தான் உங்க ஃப்ரெண்ட்ஸே கிரியேட் ஆகுது, இந்த கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ். அதை பேன் பண்றதுக்கு உண்டான இதாக இருக்கு.
That is அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்வியூல வரும். நம்ம அதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு if there is something which is not லீகல்னா they will take steps to ban that.
இந்த இன்சிடென்ட் நடந்த அதே நைட்ல சார்,
சிங்கம்புணரி அவங்க ஏரியா
இன்னொரு இன்சிடென்ட் நடந்தா சொல்றாங்களே சார்.
சார், இப்ப இதே மாதிரி
பிரச்சனைக்குரிய இடங்கள் நிறைய ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா?
கிரைம் எல்லா பீட் ஆஃபீஸர்ஸ்க்குமே கிரைம் ஹாட்ஸ்பாட்ஸு, ஆக்சிடென்ட் ஹாட்ஸ்பாட்ஸு, இந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸு, ட்ரங்க் அண்ட் பிரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதுக்கு என்ன?
அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்கெல்லாம் போய் ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட, இதுக்கு முன்னாடி வருஷத்தை விட கொஞ்சம் ஹர்ட் கேஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டேஸ் டு கம் குற்றச் செயல்களும் கம்மியாக இருக்குது. இந்த days to come we will increase our presence everywhere.
Sir, பொதுவா பிரச்சனை நடந்த பிறகுதான் போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்குங்களா சார்?
காவல்துறை எண்ணிக்கை போதுமானதா இருக்கா சார்? அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லை. கோவையில காவல்துறை எண்ணிக்கை போதுமானதா இருக்கா மக்கள் தொகைக்கு ஏற்ப?
மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டாக இருக்குது. Proposals are pending with the government. Government வந்து அதில் வந்து சீக்கிரம் வந்து இப்போ கூட ஒரு 2-3 டேஸில் எங்களுக்கு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் இருக்குது. ஸோ அதில் வந்து நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாமே நிறைவேற்றதா சொல்லியிருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.